கரண்ட் கட் பண்ணது எவனு கண்டுபிடிப்பாங்க, சரிங்களா? அப்புறம் லத்தி சார்ஜ் பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுத்தது யாருன்னு கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் கழுத்து நெரிச்சு கொண்டதாக மக்கள் பேசிக்கிறாங்க. அந்த அந்த ஊர் இருக்கக்கூடிய மக்கள் கழுத்து நெரிச்சு நிறைய பேர் இறந்தாங்க. CBI வேண்டான்னு எவனாவது போயிங்க சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு தமிழக மக்களோட வரி பணத்தை 30 கோடி செலவு பண்ணுவானா? செலவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. karur விஷயத்தில் நீங்கள் தான் அப்போலோ கோட்டராச்சே முதல்வர் அவர்களே, நீங்கள் ஏன் வந்து CBI வேண்டாங்கிறீங்க? அவரையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் நடிச்சார்ல, 140 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் கடந்து வந்து இந்த ரூல்ஸை மதிங்கடா ரூல்ஸை மதிங்கடான்னு சொன்ன கேட்டானுங்களா அப்படின்னு நீலக்கண்ணி நடிச்சார்ல, அவருடைய யோக்கியது என்னன்னு தெரிஞ்சு போயிட போகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு அப்ராணி மாதிரி இந்த சிவாஜி கணேசனையே முழுங்குற மாதிரி ஒரு நடிச்சு நின்னார்ல செந்தில் பாலாஜி, அவருடைய யோக்கியது என்னன்னு தெரிஞ்சு போயிருது. அதாவதுங்க, மருத்துவத்துறை அமைச்சர் ஒன்று சொல்கிறார், சட்டத்துறை அமைச்சர் ஒன்று சொல்கிறார், டிஜிபி ஒன்று சொல்கிறார், முதல்வர் அவர்கள் ஒன்று சொல்கிறார். இதில் எல்லாமே பாருங்கள் ஒரே மர்மமாக இருக்குது சார். இப்போ டேட்டான்னு ஒன்று இருந்தால் எல்லாம் ஒன்றா தானே இருக்கணும், அது எப்படி ஆளுக்கு ஆளுக்கு மாற்றி மாற்றி வருது? திமுக இதில் எந்த விதத்துலையும் தப்ப முடியாது. யார் என்ன வேணால் பேசுங்க. அதாவது ஹைகோர்ட்டு கேட்கும் போதோ சுப்ரீம் கோர்ட்டு கேட்கும் போதோ அங்கே என்ன சொன்னாங்க சார்? அந்த ஹாஸ்பிட்டலே 2 பெட்டு தான் இருக்குங்கிறாங்க. 2 பெட்டு வச்சுட்டு எப்படி சார் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு கேட்டால் எப்படி நடந்தது அப்படிங்கிறது தெளிவாக வந்துடும். இதில் மிக முக்கியமாக இந்த ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய நிறையா நிர்வாகிகள் சிக்குவார்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. கேஸே போட மாட்டாங்கிறாங்க. ராஜீவ்காந்திங்கிற அந்த வக்கீலை மோதுனது மட்டும் இல்லாமல் அடித்து கொலவெறி தாக்குதல் பண்ணிட்டு நல்லவ மாதிரி உத்தம மாதிரி வேஷம் போட்டு திரிகிறார் இந்த Thirumavalavan. அன்னைக்கே இறங்கி சாரிப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இது வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும்
karur விவகாரம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு CBI வந்துட்டு karur மாவட்டத்தை நோக்கி விரைந்திருக்காங்க. இதுல என்ன ஆதாரம் கிடைக்கும்னு நம்புறீங்க சார் நீங்க?
அதாவதுங்க அங்கே அந்த குறுகிய இடத்துக்கு பர்மிஷன் கொடுத்தது யார்? அது காவாலாம் திறந்து கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல 10,000 பேர் நிற்க முடியுமா அப்படின்னு ஆராய்வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கரண்ட்டு கட் பண்ணது எவனு கண்டுபிடிப்பாங்க, சரிங்களா? அப்புறம் லத்தி சார்ஜ் பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுத்தது யாருன்னு கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் கழுத்து நெரிச்சு கொண்டதாக மக்கள் பேசிக்கிறாங்க. நிறைய பேரை வந்து மக்கள் அந்த அந்த ஊர் இருக்கக்கூடிய மக்கள் கழுத்து நெரிச்சு நிறைய பேர் இறந்தாங்க, கத்தியில் குத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யார் பண்ணாங்க, யார் சொல்லி பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்கன்னு கண்டுபிடிப்பாங்க. இது மூலமாக என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, யார் யாருக்கு பேண்ட்டில் உச்சா போக போகிறாங்கன்னு தெரிய போகுது. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அமலாக்கத்துறை கைது பண்ணும்போது ஒருத்தர் பேண்ட்டில் உச்சா போனார். இப்போவும் அதான் நடக்க போகுது. ஏன்னா CBI இறங்கியிருக்கு. CBI இறங்குனாலே, CBI அமலாக்கத்துறை இறங்குனாலே இங்கே இருக்கிற நிறையா பேத்துக்கு பேண்ட்டில் உச்சா போகிறாங்க. அதனால தான் பயப்படுறாங்க. CBI வேண்டான்னு எவனாவது போயிங்க சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு தமிழக மக்களோட வரி பணத்தை 30 கோடி செலவு பண்ணுவானா? செலவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. karur விஷயத்தில் நீங்கள் தான் அப்போலோ கோட்டராச்சே முதல்வர் அவர்களே, நீங்கள் ஏன் வந்து CBI வேண்டாங்கிறீங்க? CBI கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 30 கோடி மிச்சமாயிருக்கும்ல சார். கபில் சிபல், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேக் சிங்வி, அப்புறம் வந்து முகுந்த் ரோஹித், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மணிக்கு இவ்வளவுன்னு சம்பளம் இருக்கும். அதாவது ஒரு இயரிங்க்கு வரும்போது ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவுன்னு காசு இருக்கும். அப்போ இதே மாதிரி ஒரு 10-20 பேர்த்த வில்சன்லேருந்து எல்லாத்தையும் போட்டு சுப்ரீம் கோர்ட்டு போய் நீங்கள் CBI விசாரணை வேண்டான்னு வாதாடுறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறேன். யாரோட காசு? உங்கள் அப்பா வீட்டு காசா? மக்கள் வரி பணம் தானே. மக்கள் வரி பணத்தை கொண்டு போய் ஒரு கேஸ் வேண்டான்னு எவனா வாதாடுவானா? தமிழக அரசு வாதாடுது. அப்போ தமிழக அரசு இது எதையோ ஒரு மூடி மறைக்கிற பார்க்கறது தானே CBI வேண்டாங்கிறீங்க. அதுக்கு தான் CBI இப்போ கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, CBI தான் இந்த வழக்கு விசாரணைக்கும். அது எப்படி CBI வந்து விசாரித்ததோடு மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி இதை கண்காணிப்பார் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக கேடரை சேர்ந்தவங்க 2 பேர் ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து தமிழக அந்த புலன் விசாரணை இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக சுப்ரீம் கோர்ட் பார்க்குது. ஏன்னா உலகத்தில் எந்த இடத்துலையுமேங்க ஒரு அரசியல் கூட்டத்துக்கு வரக்கூடிய அப்பாவி மக்களை 41 பேர் இறந்த வரலாறு கிடையாது. அப்போது பொதுமக்களை வந்து கொல்லக்கூடிய அளவுக்கு துணிஞ்சிருக்காங்க. அப்போ அந்த துணிஞ்சவன் அவன் அப்படிங்கிறது CBI விசாரணை தெரிஞ்சு போயிடும். எவன் எவன் பேண்ட்டில் உச்சா போகிறான்னு தெரிஞ்சு போயிடும். அதனால தான் இன்றைக்கி தமிழக முதல்வர் பதறார். சட்டமன்றத்தில் பேசும்போது கூட எல்லாரும் கேட்குறாங்க, இந்த 41 பேருக்கு இறந்தாங்கல்ல, அதுக்கு ஒத்து விருப்பு தீர்மானம் வைங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா இவர் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறார். இல்லை இல்லை, நான் ஃபர்ஸ்ட் விளக்கம் கொடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் உங்கள் கேள்வியை கேளுங்கிறார். அதுக்கு அப்பா அவர்கள் ஜிங்ஜாங் அடிக்கிறார், முதல்வர் அவர்கள் விளக்கம் தர்றாங்கிறார். எங்களுக்கு விளக்கம் வேண்டாம், நீங்கள் தப்பு பண்ண அதிகாரிகளை, அந்த பர்மிஷன் கொடுத்த அதிகாரிகளை அரெஸ்ட் பண்ணீங்களான்னு கேட்குறேன் நான். அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறீங்களா? லத்தி சார்ஜ் பண்ண சொல்லவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறீங்களா? கரண்ட் கட் பண்ணவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறீங்களா? அந்த கழுத்து நெரிச்சு கொண்டாங்கன்னு அந்த மக்கள்லாம் பேசிக்கிறாங்களே, அவனை யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் எதையுமே பண்ணாமல் உங்கள் விளக்கம் யாருக்கு தேவைன்னு கேட்குறேன் நான். 41 பேர் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு விளக்கம் கொடுக்குறீங்க? நீங்கள் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களெல்லாம் ஜெயிலில் அடைச்சிட்டு பேசுங்க. இல்லைன்னா 2026 மக்கள் உங்களுக்கு சரியான பதிலடி கொடுப்பாங்க. இந்த விசாரணை CBI விசாரணையிலே தெரிஞ்சு போயிட போகுது. ஏன்னா ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவையும் அந்த விசாரணையினுடைய அறிக்கையை சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதிக்கு சமர்ப்பிக்கணும். அது தெரிஞ்சு போயிட போகுது. இந்த திமுக அரசாங்கம் இந்த எந்த அளவுக்கு அங்கே வந்து அந்த அந்த கூட்டத்தை வந்து இந்த 41 பேர் இறக்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்கன்னு தெரிஞ்சு போயிட போகுது. அடுத்தது இந்த உலக நாயகன் அவரையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் நடிச்சார்ல, 140 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் கடந்து வந்து இந்த ரூல்ஸை மதிங்கடா ரூல்ஸை மதிங்கடான்னு சொன்ன கேட்டானுங்களா அப்படின்னு நீலக்கண்ணி நடிச்சார்ல, அவரோட யோக்கியது என்னன்னு தெரிஞ்சு போயிட போகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு அப்ராணி மாதிரி இந்த சிவாஜி கணேசனையே முழுங்குற மாதிரி ஒரு நடிச்சு நின்னார்ல செந்தில் பாலாஜி, அவரோட யோக்கியது என்னன்னு தெரிஞ்சு போயிடுது. அதாவதுங்க CBI அப்படின்னு கண்டாலே திமுக காரனுக்கு பயம். ஏன்னா தப்பு செஞ்சவனுக்கு போலீஸை கண்டா பயம். அதுதான் நடக்க போகுது.
ஓகே. சட்டசபையில் முதல்வர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா, karur க்கு விஜய் தாமதமாக வந்தனால தான் இந்த உயிரிழப்பே ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை முன் வச்சார்ல சார், எப்படி சார் பார்க்க?
ஸ்டாலின் போகிற எல்லா இடத்துக்குமே கரெக்ட் டைமுக்கு போயிடுறாரு. ஏங்க இதெல்லாம் சொல்றதுக்கு முதல்வருக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்குறேன் நான். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறார். அந்த பசங்க 5 மணி நேரமாக வெய்யல நிற்கிறானுங்க. இவர் சாயந்தரமாக சாவகாசமாக போய் கேக் வெட்டிட்டு வர்றாரு. அப்போ தெரியலையா முதல்வருக்கு நேரத்துக்கு போகலன்னு? அதாவதுங்க 3லேருந்து 10 மணி வரைக்கும் பர்மிஷன் கொடுத்தது ஸ்டாலினுடைய அரசாங்கம். அந்த டைமுக்குள்ளே தானே போனார். இதுதாங்க கணக்கு தெரியாதவங்க முட்டா பயல்கள்லாம் ஆட்சியில் உட்கார வச்சா இப்படி தான் நடக்கும். எவனாவது 3லேருந்து 10 மணி வரைக்கும் பர்மிஷன் கொடுப்பானா? சார் 2 மணி நேரம் தான் பர்மிஷன் தருவேன், உங்களால் வர முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா கிளம்புங்க. நேரம் கழித்து வந்தால் நீங்கள் தடுத்து தாட்டி அனுப்பியிருக்கணும்ல, ஏன் அனுப்பலன்னு கேட்குறேன். திருப்பி அனுப்பியிருக்கலாம்ல விஜய, ஏன் அனுப்பலை? இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கணும்னு முன்னவே முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காகத்தான் இந்த வேலை பார்க்குறாங்க. ஏங்க 3லேருந்து 10 கொடுத்தா 7 மணிக்கு வந்த விஜய் இதுக்கு இடையில வந்திருக்காரா, இதை தாண்டி வந்திருக்காரா? எப்படி தாமதம்னு சொல்லுவார்? Mkstalin அவர்கள் சொன்ன நேரத்துக்கு எல்லா மீட்டிங் போகிறாரா? அவர் போகிறதே எல்லாம் லேட்டாக தான் போகிறார். 5 மணி நேரம் 6 மணி நேரம் லேட்டாக தான் போகிறார். அப்புறம் என்னவோ வந்து திமுக காரங்களாம் ஒழுக்கு சீலன் மாதிரி பேசாட்டி என்னன்னு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்குறேன் நான். அதாவது திமுக அரசாங்கம் இந்த விவகாரத்தில் வந்து மிகப்பெரிய தவறு வச்சுட்டாங்க. பொதுமக்கள் 41 பேர், அது அப்பாவி மக்கள் இறக்க காரணமாயிட்டாங்க. இதை எப்படியாவது மூடி மறைக்கணும், இந்த பழியை வந்து அவங்க வந்து புறந்தள்ளிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக இதுக்கு தமிழக மக்கள் முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
சட்ட அதாவது பார்த்தீங்கன்னா, பலரும் வந்துட்டு ஒரு மர்மமா கேள்வி எழுப்பி இத பார்த்தீங்கன்னா, போஸ்ட்மார்ட்டம் எப்படி வந்துட்டு உடனடியாக பண்ணி முடிக்க முடியுது? எப்படி உடலை வந்துட்டு ஒப்படைக்கப்பட்டுச்சு அப்படின்ற கேள்விக்கு மத்தியில, அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்துட்டு MaSubramanian வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு சார். அதாவது நாங்க வந்துட்டு ஒரு 5 பெட்டுகள வச்சு பார்த்தீங்கன்னா, உடனடியாக மருத்துவர்கள் 22 பேர வச்சு நாங்க பண்ணி முடிச்சுட்டோம். எங்கள்ட்ட வீடியோ ஆதாரம்லாம் இருக்கு. அப்படின்னு பேசுறாரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவதுங்க மருத்துவத்துறை அமைச்சர் ஒன்று சொல்கிறார், சட்டத்துறை அமைச்சர் ஒன்று சொல்கிறார், டிஜிபி ஒன்று சொல்கிறார், முதல்வர் அவர்கள் ஒன்று சொல்கிறார். இதில் எல்லாமே பாருங்கள் ஒரே மர்மமாக இருக்குது சார். இப்போ டேட்டான்னு ஒன்று இருந்தால் எல்லாம் ஒன்றா தானே இருக்கணும். அது எப்படி ஆளுக்கு ஆளுக்கு மாற்றி மாற்றி வருது? MaSubramanian என்ன சொல்கிறாரு, நாங்கள் 22 டாக்டரை வச்சு 5 பெட்டை வச்சு நாங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோங்கிறார். ரகுபதி என்ன சொல்கிறாரு, அங்கே இருந்ததே 3 பெட்டுங்கிறார். அப்புறம் 3 பெட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படிங்க வெடியறக்குள்ளே 35லேருந்து 41 பாடியை நீங்கள் எப்படிங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுல்ல. அதே பாருங்கள், டிஜிபி சொல்கிறாரு அங்கே 500 போலீஸ்காரர்கள் பாதுகாப்புக்கு இருந்தாங்க, அது 20 பேர்த்துக்கு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் Mkstalin அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன சொல்கிறாரு, 606 போலீஸ்காரர் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வெளியில் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஆளுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருந்ததே 150 பேர் இருந்தாங்க, 300 பேர் எங்கே இருந்தாங்கன்னு தெரியாது அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போது இது எல்லாமே முன்னுக்கு பின் முரணாலாம் இருக்குது சார். டேட்டானா ஒரே டேட்டா, 500 பேர் இருந்தாங்க, 1000 பேர் இருந்தாங்க இப்படிங்கிறதானே எல்லாரும் சொல்லணும். அதே மாதிரி பெட்டு 5 இருந்தது, 2 இருந்தது, இவ்வளோ டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, இத்தனை மணி நேரத்தில் முடிஞ்சது, இப்படி தானே பேசணும். அப்புறம் ஏன் மாசு ஒன்று சொல்கிறாரு, அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, சட்டத்துறை அமைச்சர் வேற விளக்கத்தை கொடுக்குறாரு. இதுவே முரண்பாடு. இதுதான் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. இதுதான் மக்கள் கிட்ட திமுக தான் இந்த காரியத்தை செஞ்சிருப்பாங்களோங்கிற சந்தேகம் வருது. ஏன்னா ஆளாளுக்கு ஒன்று பேசுனா மக்கள்கிட்ட ஒரு பின்பம் உருவாகுதுல்ல. திமுக இதில் எந்த விதத்துலையும் தப்ப முடியாது. யார் என்ன வேணால் பேசுங்க. அதாவது ஹைகோர்ட்டு கேட்கும் போதோ சுப்ரீம் கோர்ட்டு கேட்கும் போதோ அங்கே என்ன சொன்னாங்க? சார் அந்த ஹாஸ்பிட்டலே 2 பெட்டு தான் இருக்குங்கிறாங்க. 2 பெட்டு வச்சுட்டு எப்படி சார் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு கேட்டால், இல்லை சார் நாங்கள் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலெல்லாம் இருந்தது, அங்கே போய் பண்ணணும் அப்படின்னாங்க. சார் எப்படி சார் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எத்தனை பேர் பண்ணாங்க, டேட்டா கொடுங்க அப்படின்னா, டாக்டரெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு கேட்டால், பக்கத்தில் ஒரு மாநாடு நடந்தது, அங்கே பூரா வந்தது பூரா வந்து மருத்துவர்கள் தான் வந்திருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டு பண்ணோம். மருத்துவர் மாநாடுனா அங்கே பல் டாக்டர் வருவார், கண் டாக்டர் வருவார், இந்த ஹார்ட் டாக்டர், அதாவது ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர் வருவாங்க, நுரையீரல் டாக்டர் வருவாங்க, இப்படி வெவ்வேறு டாக்டர் வருவாங்க. என்ன சார் உங்களுக்கு என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய டாக்டர் மட்டும்தான் அந்த மீட்டிங் வந்திருந்தாங்களா? அப்போ நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய மீட்டிங் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா, நடக்குது அப்படின்னா அப்போ இந்த சம்பவத்துக்கு யார் காரணமாக இருக்க முடியும்? ஏன்னா வந்தது பூரா போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய டாக்டர்னா அப்போ இது ஏதோ ஒரு பிளான் இருக்குதான்னு அர்த்தம். விடியறக்குள்ளே என்ன அவசரம் உங்களுக்கு? இப்போ நார்மலாக ஒரு ஆக்சிடெண்ட்டாவோ இல்லை கொலையாவோ நடந்தால் 6 மணிக்கு மேலே பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய அரசு மருத்துவமனைகள் ஏன் அன்னைக்கு மட்டும் நடுராத்திரியில் பண்ணாங்க? சார் பண்ணலாம் சார், சட்டத்தில் இடம் இருக்குது, நல்ல விஷயம்தான், பண்ணுங்க, எமர்ஜென்சி காலத்தில் பண்ணலாம். இங்கே என்ன அப்படி என்ன எமர்ஜென்சின்னு கேட்குறேன் நான். சார் இறந்தது பொதுமக்கள், அங்கே கலவரம் நடந்துட்டு இருக்குதா? இல்லை 144 போட்டிருக்கிறீங்களா? அப்படி என்ன எமர்ஜென்சி? மக்கள்கிட்ட சொல்லுங்க சார், காரணத்தை கண்டுபிடிக்கணும். உங்கள் பையன் இறந்ததுக்கு உண்டான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தர்றோம், அதுக்கு உண்டான குற்றவாளியை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னா தானே சார் அவங்க பேரண்ட்ஸுக்கு அந்த ஒரு ஆறுதல் கிடைக்கும். அவங்க வந்து கேட்டாங்களா என் பையனை கொடு என் பையனை கொடுனாங்களா? உடனே இவங்க அறுத்து போட்டு கட்டி மூட்டையை கட்டி கொடுத்தாங்களா? போன 7 மணிக்குள்ளே எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்களா? என்ன ஒரு நாடகம் சார் இது! முழுக்க முழுக்க ஒரு திட்டமிட்ட சதி செயல் மாதிரியே தெரியுது. இதுக்கு காரணமானவர்கள் CBI விசாரணையில் மிக தெளிவாக தெள்ள தெளிவாக CBI விசாரணையில் யார் யார் பண்ணா, என்னென்ன காரணத்துக்காக பண்ணாங்க, எப்படி நடந்தது அப்படிங்கிறது தெளிவாக வந்துடும். இதில் மிக முக்கியமாக இந்த ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய நிறையா நிர்வாகிகள் சிக்குவார்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஸோ விசிகா தலைவர் Thirumavalavan அவர்கள் வந்துட்டு கார் மோதிய விபத்தெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அதற்குரிய விளக்கம்லாம் கொடுத்திருந்தார் சார். அதன் பிறகு கூட பார்த்தீங்கன்னா, ஒரு பொது மேடையில தொண்டர்கள் மத்தியில பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா, முறைச்சு பார்த்தாங்க அதனால அடிச்சோம் அப்படின்ற மாரிலாம் பேசுறாரு. தொண்டர்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன சார்?
தொண்டர்கள்லாம் வந்து நீங்கள்லாம் வந்து குற்றவாளியாக மாறுங்க, நீங்கள்லாம் கொலை பண்ணுங்க, கொள்ளையடிங்க, கற்பழிங்க அப்படிங்கிறத Thirumavalavan அவங்களுடைய தொண்டர்களை பார்த்து சொல்லக்கூடிய செய்தி. அதாவது இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே விளிம்பு நிலை மக்களை வந்து மேலே கொண்டு வரணுங்கிறது தான் ஆரம்பிச்சது. ஆனால் இன்றைக்கி அதுதான் நடக்குதா அப்படின்னா கிடையாது. அந்த கட்சியில் 4 பேர்த்த தவிர எல்லாருமே இன்றைக்கி வந்து குற்றவாளியாக தான் இருக்கிறான். அதாவது கூட இருக்கிற எல்லாருமே இப்போ பாருங்கள், இந்த ஆட்சியில் கேஸே போட மாட்டேங்கிறாங்க. ராஜீவ்காந்திங்கிற அந்த வக்கீலை மோதுனது மட்டும் இல்லாமல் அடித்து கொலவெறி தாக்குதல் பண்ணிட்டு நல்லவ மாதிரி உத்தம மாதிரி வேஷம் போட்டு திரிகிறார் இந்த Thirumavalavan. அன்னைக்கே இறங்கி சாரிப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இது வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நான் இடிக்கல, என் கார் இடிக்கலன்னு சொன்னார். அப்புறம் பாலிமர் சேனலில் வந்து அது இடித்த காட்சி போட்டதுக்கப்புறம் பாலிமர் டிவிக்கே கூப்பிட்டு மிரட்டுறானுங்க. அப்புறம் மிரட்டிட்டு ஆமாம் அவர் நிறுத்திட்டாரு, அதனால் இடிச்சிருச்சு, அதனால் அவர் என்னை பார்த்து முறைச்சாரு, செல்லமாக தட்ட வேண்டியதாக போச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் சார்? நீங்கள் எம்பியாக இருக்கும்போதே இந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அப்போ நீங்களாம் அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்போ இந்த தமிழ்நாட்டு மக்களை யாரு காப்பாற்றுவா? அது மட்டும் இல்லை, இவர் சொல்கிறாரு Annamalai வந்து ஏதோ எழுதிட்டு இருக்கிறாரு, அவர் பண்ணி இந்த பிரச்சனையை பெருசாகிறாரு. டே, உங்களை மாதிரி ஆட்களை அடக்கக்கூடிய ஒரே ஆளுமை யாருன்னு கேட்டால் Annamalai தான். அதனால தான் அவர் கேட்குறாரு, அதனால தான் நீ பதற. இன்னைக்கு என்ன சொல்கிறீங்க? ஒரு உங்கள் ஆளுகளை அல்ல கைகளை எல்லாம் விட்டுட்டு Annamalai செருப்பால் அடிக்கணுங்கிறீங்க. தைரியம் இருந்தால் செய்கடா பார்ப்போம். ஒத்த ஒரு அம்மா அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தால் செய்யுங்கடா பார்க்கலாங்கிற. அடிக்கிறதா இருந்தால் யார் அடிக்கணும்? Thirumavalavan அடிக்கணும். வேங்க வேங்கல அந்த மக்கள் வந்து மலம் கலந்த தண்ணி குடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஏன்னு கேட்டிருக்காரு Thirumavalavan? செருப்பு எடுத்துட்டு போய் அடிங்கடா. எவனவன் செருப்பு எடுத்து Annamalai அடிக்கணும்னு சொன்னீங்களா, அவங்களாம் போய் Thirumavalavan அடிக்கணும். கள்ளக்குறிச்சியில் 65 பேர் தாழ்த்தப்பட்ட மக்கள் இறந்தாங்க. ஏன்னு கேட்டிருக்காரு Thirumavalavan? அங்கே போய் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார். இந்த திமுக அரசாங்கத்துக்கு எகேன்ஸ்டா ஏதாவது பேசினாரா? ஏன்னா நடக்கிறது திமுக அரசாங்கம், இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய திமுக அரசாங்கம் செஞ்சாரா? செய்யல. செருப்பு எடுத்துக்கொண்டு போய் Thirumavalavan அடிங்கடா. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த இங்கே நடந்தது இல்லையா பாலியல் வன்புணர்வு அண்ணா யூனிவர்சிட்டியில், அதுக்காக ஏதாவது பேசியிருக்காரா? ஏன் பேசலை? ஏன் பேசலன்னு கேட்குறேன் நான். அதுக்காக செருப்பு எடுத்துகிட்டு போய் Thirumavalavan அடிங்கடா. அவர் அது மட்டும் இல்லை, நேற்று பேசியிருக்காரு, நாம திமுக கூட்டணியில் இல்லை என்றால் நாய் கூட நம்மளை மதிக்காதுன்னு இருக்கார். அப்போது திமுக கூட்டணியிலிருந்து 4 சீட்டுக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறார். அதுதான் அவருடைய எண்ணமா இருக்குது. தாழ்த்தப்பட்ட மக்களை எந்த இடத்துல மேலே உயர்த்தணும்னு அவர் நினைச்சிருக்காரா? எந்த இடத்துல தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நின்றுருக்காரா? அதுக்காக செருப்பு எடுத்துக்கொண்டு போய் Thirumavalavan அடிக்கடா. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க சென்னையில் அந்த சாலை, அந்த அதாவது துப்புரவு பணியாளர்கள் அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. எதுக்காக? அவங்களுக்கு வேலை நிரந்தரம் வேணும்னு போராட்டம் பண்ணுறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, இவங்களுக்கெல்லாம் நிரந்தரமாக்கிட்டா இவங்க அதே வேலை செய்ய வேண்டியதாகி போயிடும், அதனால் நிரந்தரமாக்காதீங்க அப்படிங்கிறார். யாருக்காக? அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் யாருக்காக இவர் நிப்பன்னு சொன்னாரோ அந்த மக்களை அரசு பணியாளர்கள் ஆக்காதீங்கன்னு சொல்றார். யாருக்கிட்ட சொல்றாரு? திமுக அரசாங்கத்துக்கிட்ட சொல்றார். அப்ப இவர் அந்த மக்களுடைய எதிரியால இருக்கிறார். அதுக்காகவாது அந்த செருப்பு எடுத்துக்கொண்டு போய் Thirumavalavan அடிங்கடா செய்வீங்களாடா? அதையெல்லாம் விட்டு போட்டு உங்களுக்காக, உங்களுடைய பிரச்சனைகளுக்காக முதல் ஆளா வந்து நின்று கேள்வி கேட்கிறாருல Annamalai, அவர் அடிப்பன்னு சொன்னா என்ன, எந்த விதத்தில் நியாயம்னு கேட்குறேன். உங்க கூடவே இருந்து உங்களை எல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டு, உங்களை எல்லாம் குற்றவாளிகளாக்கி, உங்களை எல்லாம் கொலகாரனாக்கி, உங்களை எல்லாம் கொள்ளக்காரனாக்கி, உங்கள் மேலே ஒரு ஒரு அதாவது ஒரு குற்றவாளிங்கிற பிம்பத்தை ஏற்படுத்துகிற திருமாவளவனுக்காக நிற்கிறது வெக்கப்படணும் நீங்களாம். அதே மாதிரி திருமாவளவனுக்கும் சொல்கிறேன் நான், உங்களை எல்லாம் வந்து அடக்கிறதுக்கு ஒரே ஆள் இருக்கிறாருன்னா தமிழ்நாட்டில் அது Annamalai மட்டும்தான். ஏன்னா அவர் கேட்டால் தான் நீங்களாம் பயப்படுறீங்க. இல்லைன்னா நீங்களா இன்னைக்கு கடந்து போயிருப்பீங்க ஈஸியாக, அசால்ட்டாக. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவன் முறைச்சி பார்த்தா தட்டினேன் அப்படிங்கிறீங்களே, இப்போ பதறீங்கல்ல, இல்லை நாங்கள் இடிக்கவே இல்லை அப்படின்னு பதறீங்களே, அதுக்கெல்லாம் காரணம் யார்? Annamalai ங்கிற ஆளுமை.